திருவாடானையில் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் முப்பூர் அருகே மோர்பண்ணை கிராமத்தில் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஜூலை ஆறாம் தேதி அனுக்ஞை விக்னேஸ்வரர் கணபதி ஹோமம், வாஸ்து உள்ளிட்ட பூஜைகள் நடந்தன. தொடர்ச்சியாக நேற்று காலை மூன்று கால யாகசாலை பூஜைகளும் மாலையில் பூர்ணாகதி தீப ஆராதனையும் நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் மற்றும் கோ பூஜை, நாடி சந்தானம் நடைபெற்றது. பின்னர் மகா பூர்ணாகதி தீபாராதனை தொடர்ந்து யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுரத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இந்த கும்பாபிஷேகத்தை காண சுற்று வட்டாரத்தில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. திருவாடனை காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அற்புதமாக இப்படி ஒரு நாள் எத்தனை பேருக்கு கிட்டும், அப்படி எத்தனையோ பேருக்கு கிட்டி இருக்கிறது. தயவு செய்து காவல்துறை அன்பர்கள்.
ஆச்சாரியர் அபிஷேகம் பண்ணுங்க. ஓம் இரண்ய சகஸ்ரமதோ பூர்ணம் ததாதி பகவதியோ சாமி ஏகதா பிரம்ம மகாசக்தியோ பராசக்தியோ அந்த ஜோதியை தரிசனம் பண்ணி
வாங்க வாங்க, அப்படியே வாங்க வாங்க.
இங்க வா, இங்க வா, கீழே இறங்கு. கீழே இறங்குப்பா. நீ எந்திரு, எந்திரு தம்பி, கீழே இறங்கு. டேய், கீழே இறங்கு.